Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இன்சுலின் சுரக்க வாழைப்பூ. வாழை முழுவதுமாக மனிதர்களுக்கு பயன்படக்கூடியது. வாழையின் தண்டு, பூ, காய், பழம், இலை, நார், பட்டை என்பவற்றையும் நாம் பயன்படுத்துகின்றோம். பெரும்பாலானவற்றில் அதிக சத்து இருக்கின்றது. வாழைப்பூவில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மொந்தன் வாழைப்பூ, நாட்டு வாழைப்பூ, ரஸ்தானி வாழைப்பூ ஆகியவை ரொம்பவும் துவர்க்காது. அவை அதிக சுவையாகவும் இருக்கும். ஆரோக்கியத்திற்கும் அவை ஏற்றதாக இருப்பதனால்தான் வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ வடை, வாழைப்பூ அடை, வாழைப்பூ தோசை என்று பல விதங்களில் தயாரித்து சுவைக்கின்றோம். வாழைப்பூ குருத்தை பச்சையாகவே சாப்பிடலாம். வாழைப்பூவில் இருக்கும் மருத்துவ குணங்கள். 1. வாழைப்பூ சாப்பிட்டால் கணையம் வலிமை பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கும். இதனால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். 2. பெண்களுக்கு மாதவிடாய் சீராகும். 3. உடல் சூடு குறையும், குடல் புண் ஆறும், மூல நோய்கள் கட்டுக்குள் வரும். வாழைப்பூவில் உப்பு போட்டு அவித்து அதன் சாற்றை குடித்தால் வயிற்று வலி நீங்கும். ஆண்களுக்கு தாது விருத்தியடையும். மலட்டுத்தன்மையை போக்கும் சக்தி வாழைப்பூவில் இருக்கின்றது. வாழைப்பூவை வாழையில் இருந்து முறித்து எடுத்து 2 நாட்களுக்குள் சாப்பிட வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இன்சுலின் சுரக்க வாழைப்பூ. மற்றுமொரு வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.